நவராத்திரி. நவராத்திரி என்றால் 9 இரவுகள் என்று பொருள். 9 இரவுகள் நாம் அம்பிகையை வழிபடுகின்றோம். அதனால் நவராத்திரி திருவிழா என்று கூட சொல்லுவார்கள் நவராத்திரியை. இந்த நவராத்திரி 4 விதமாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுறோம். 1 வசந்த நவராத்திரி, 2 ஆஷாட நவராத்திரி, 3 சாரதா நவராத்திரி, 4 சியாமலா நவராத்திரி. வசந்த நவராத்திரி எப்போ வரும்னா பங்குனி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நவமி வரைக்கும் 9 நாள் கொண்டாடுவாங்க. இந்த வசந்த நவராத்திரியை லலிதா நவராத்திரினும் சொல்லுவாங்க. ஆஷாட நவராத்திரி ஆனி மாதம் அமாவாசைக்கு பிறகு 9 நாள் கொண்டாடுவாங்க. சாரதா நவராத்திரிங்கிறது புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு பிறகு 9 நாள் கொண்டாடுவாங்க. ஷியாமலா நவராத்திரிங்கிறது தை அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமையிலிருந்து 9 நாள் கொண்டாடுவாங்க. இனி அடுத்தடுத்த நாட்களில் ஆஷாட நவராத்திரி பற்றிய சிறப்புகளை பற்றி பார்க்கலாம்.